ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து திருப்பதிக்கு போக போகிறோம்.
இப்போ வந்து நம்ம சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. இது லோக்கல் ஸ்டேஷனு. இப்போ நம்ம திருப்பதி ஏறத்துக்கு பிளாட்ஃபார்ம் நம்பர் சிக்ஸில் வந்து நம்மளுக்கு ட்ரெயின் இருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே தான் நம்ம போய் ஏற போகிறோம். திருப்பதி பேர், ட்ரெயின் பேர் பார்த்துக்கிட்டு நம்ம இப்போது நேராக போயிட்டுருக்கோம்.
Hare Rama, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, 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 Hare Rama, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
இதுதாங்க நம்ம ஏற போகிற ட்ரெயின். ட்ரெயின் வந்து ரெண்டரை மணிக்கு எடுக்கிறாங்க. வந்து நாங்கள் வந்து எங்களோட சீட்டு இது பார்த்து உக்காந்தாச்சு. இந்த வாட்டி கரெக்டாக வந்து எங்களுக்கு அப்படியே ஒரே சீட்டில் வந்து நம்பர் கிடச்சிது. ஆனால் வந்து ரிட்டன் வந்து மாறி மாறி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து ட்ரெயின் வந்து கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்குது. ஹார்ன் அடித்தாச்சு, ட்ரெயின் கிளம்புது. நம்ம வந்து ட்ரெயின் ரெண்டரை மணிக்கு எடுத்தாங்க. நம்ம வந்து திருப்பதி கீழே திருப்பதி வந்ததுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி ஆயிடுச்சு. ஏன்னா ட்ரெயின் ரொம்ப சிக்னல் இல்லாமல் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தது. நின்று தான் அப்புறமா தான் வந்து எடுத்தாங்க. அதனால அங்கேயே வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம போகிறது பார்த்திங்கன்னா வந்தே பாரத் ட்ரெயின், பெங்களூர் ட்ரெயின் போயிடுச்சு. இப்போ நம்ம ட்ரெயின் வந்து கிளம்பிடுச்சு. நாங்கள் வந்து மூணு பேர் சீட்டில் உக்காந்துட்டு இருந்தோம்.
One hour later.
இப்போ வந்து திருப்பதிக்கு வந்தாச்சுங்க. ட்ரெயின் இப்போ இறங்க போகிறோம். நம்ம கீழ் திருப்பதியில் எல்லாம் இறங்கிட்டாங்க. இப்போ வந்து நம்ம எந்த பக்கம் போகிறதுன்னு தேடிட்டு இருக்கோம். பார்த்துட்டு அந்த பக்கம் ஏறி இறங்கி வந்துட வேண்டியது தான் திருப்பதிக்கு. tirumala. நம்ம இப்போ வந்து
Hare Rama, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, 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 Hare Rama, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
Krishna Krishna Hare Hare.
The next day.
தர்ஷனம் வந்து பார்த்துட்டு வந்து தான் உங்களுக்கு வந்து மீதி இருக்கிற வியூவை வந்து காட்டுறேன். இந்த வாட்டி தர்ஷனம் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்ததுங்க. நாங்கள் ரொம்ப கூட்டத்தில் போயிட்டோம். அது இல்லாமல் த்ரீ ஹண்ட்ரடு டிக்கெட்டு வந்து நாங்கள் வந்து இது பண்ணலை. கீழே வந்து டிக்கெட் கொடுக்குறாங்க விஷ்ணு நிவாஸில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் டிக்கெட் வந்து கலெக்ட் பண்ணலான்னு போனாக்கா ரொம்ப வந்து தெரிஞ்சவங்க வந்து ஒரு வாட்டி பார்த்துட்டிங்கன்னா அந்த டிக்கெட் வாங்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்து மார்னிங் வந்து டூ ஓ கிளாக் தராங்க. அதுக்கு முன்னாடியே வந்து ஜனங்க பாவம் அவ்வளோ இங்கே அங்கே நிற்க டிக்கெட் எங்கே கொடுக்குறாங்கன்னு கன்ஃபார்மே கிடையாது. பட் நாங்கள் தெரிஞ்சதுனால வந்து அங்கே போய் வாங்கிட்டு வந்தோம். அதனால தான் எங்களுக்கு மறுநாளைக்கு மறுநாள் டிக்கெட் வந்து கிடச்சிது. நாங்கள் சண்டேவே வந்து திருப்பி ரிட்டர்ன் வந்துடணும் சென்னைக்கு நினச்சோம். பட் அப்படி வர முடியல. மண்டே வந்து த்ரீ ஓ கிளாக் வந்து எங்களுக்கு வந்து தர்ஷனம் போட்டிருந்தது. பரவாயில்ல, தர்ஷனம் வந்து பார்த்த உடனே நம்ம போ பண்ண கஷ்டமெல்லாம் வந்து தெரியாமல் போயிடுச்சு. அதனால் போகிறவங்க பிளான் பண்ணிவிட்டு கூட்டம் இல்லாத சமயத்தில் குழந்தைங்கள கூட்டின்னு போகும்போது ரொம்ப ஜாகிரதையாக கூட்டிகிட்டு போங்க. இந்த வாட்டி ரொம்ப வந்து எங்களுக்கு ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது. ஏழுமலையான் வந்து டஃப்பாக கூட்டிகிட்டு போயிட்டாரு. பட் இருந்தாலுமே தர்சனம் அவரை பார்த்த உடனே அந்த கவலையெல்லாம் வந்து தீர்ந்தது. நாங்கள் எல்லாமே கொஞ்சம் பெரியவங்கன்றதுனால நாங்கள் சமாளிச்சிட்டோம். குழந்தைங்கள கூப்பிட்டு போகும்போது இந்த மாதிரி கூட்டத்தில் தயவு செஞ்சு கூப்பிட்டு போகாதீங்க. ஆனாலும் அந்த ஒரு இதை வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏதோ ஒரு சோதனை நினச்சி நாங்கள் வந்து சாமியை பார்த்த உடனே முடிச்சிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சந்திக்கும் போது வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
முயல் மயில் குயில்கள் காணும் வெண்ணிலா வானோடு தீட்டி வைத்ததால் தரை இறங்கி வந்து ஆடுகின்றது.